ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோ கிளாஸ் போனால் மூணாவது நாள் எடுத்த வீடியோ தான் அது. ஸோ அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் காளான் பிரியாணியும் முட்டை கிரேவியும் தான் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ வந்து கிளாஸ் போகிற ஆர்வத்தில் சிம்பிளாக ஏதாவது செஞ்சுட்டு கிளம்பிடுறது. ஸோ ஒவ்வொரு நாளுமே புதுசு புதுசாக ஒவ்வொரு நாள் கற்றுக்கிட்டோம். 14 நாள் ட்ரைனிங்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆர்வமாகவும் எல்லோரும் கற்றுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நிறைய வந்து கிடைச்சாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து பழகுனாங்க. எல்லா ஏஜ் குரூப்புமே 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் யார் வேணாலும் இந்த கோர்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். ஸோ நாங்கள் அந்த அன்றைக்கி ஸ்டிச் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி பர்ஸு, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ஃபைல் தான். ஒவ்வொரு யூனிக்காக அவங்கவுங்களுடைய க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி நல்லா வந்து தைச்சிருந்தாங்க. ஸோ வந்து 6 குரூப் வந்து ஜாயின் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தைச்சாங்க. ஸோ கிளாஸ் முடிச்சுட்டு 6:30 போல் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் கடையில் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. அதுவும் வந்து போயிட்டு வாங்கிட்டு ஈவினிங் லேட்டாக வரதுனால குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடாக ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு தர முடியல. ஸோ அதனால் கொஞ்சம் கடையில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு.